வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வெப்சைட் உள்ளே போகாமல் சாங் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் தேவை. நீங்கள் கஷ்டப்பட்டு வெப்சைட் உள்ளே சர்ச் பண்ணும்போது ரொம்ப ஆட்ஸ்லாம் அதிகமாக வரும். ஸோ நம்மளுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ஆனால் இந்த அப்ளிகேஷன் பயன்படுத்தும் போது ஆட்ஸ் அவ்வளோவும் வரல, கம்மியாக தான் வருது. இந்த அப்ளிகேஷனில் நம்ம சாங் டவுன்லோட் பண்ண போகிறோம். ஸோ எல்லா சாங்குமே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் இல்லை, வெப்சைட்டில் தான் இருக்கும்.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த அப்ளிகேஷன் வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு பர்மிஷன் கேட்கும். நீங்கள் பர்மிஷன் கொடுத்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் பாருங்கள், நிறைய மூவிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மூவிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூவி செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூவியோட சாங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், கீழே இருக்குது பாருங்கள் சாங்ஸு. நீங்கள் சாங் வந்து ப்ளே பண்ணியும் பார்த்துக்கலாம், இல்லை அப்படியே டவுன்லோட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஸோ ப்ளே பண்ணுறதா இருந்தால் பச்சை கலரில் பட்டன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணால் ப்ளே ஆகும். நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதா இருந்தால் ரெட் கலரில் டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணால் டவுன்லோட் ஆகும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த ரெட் கலரில் இருக்கிறது வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியும் டவுன்லோட் ஆகிக்கிட்டு இருக்குது பாருங்கள். நாலு எம்பி மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாங்ஸ் வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்படியே ரைட் சைடில் பாருங்கள், டவுன்லோட்ஸ் அப்படின்னு இருக்கும் பாருங்கள். நான் ஆல்ரெடி ஒரு சாங் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த சாங்கும் இருக்குது. இப்போ நம்ம டவுன்லோட் பண்ண சாங்கும் இருக்குது. ஸோ பாருங்கள், டவுன்லோட் ஆகிடுச்சு. நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இப்படியே ப்ளே பண்ணலாம், இல்லை உங்களுடைய மியூசிக் பிளேயரில் போயும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம சாங் சர்ச் பண்ணி எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரைட் சைடில் மேல் பாருங்கள், சர்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு தேவையான மூவிஸ் நேம்லாம் போட்டுக்கோங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு மூவி நேம் போட்டுக்கிறேன். மூவி நேம் போட்டு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூவியில் இருக்கிற சாங்ஸ்லாம் வரும். ஸோ ஃபஸ்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பச்சை கலரில் இருக்கிறதுலாம் நம்ம ப்ளே பண்ணி பார்த்துக்கிறது, ரெட் கலரில் இருக்கிறதுலாம் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறது. ரெண்டாவது ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், எந்த வருஷத்துடைய மூவிஸ்லாம் வேணுமோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மூவியோட சாங்ஸ் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நான் கிளிக் பண்ணுறேன். இதில் பாருங்கள், நிறைய மூவிலாம் கொடுத்துருக்காங்க. நான் இந்த மூவியை செலக்ட் பண்ணிவிட்டு இது உள்ளே போய் பார்த்தோம்னா சாங் ப்ளே பண்ணுற ஆப்ஷனும் இருக்கும், நம்ம சாங் டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷனும் இருக்கும். ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து சாங்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஹீரோவோட சாங்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதன் மூலமாகவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை மியூசிக் டைரக்டர் அவங்களுடைய சாங்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஹீரோனுடைய சாங்ஸும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வெப்சைட்டில் போனீங்கன்னா தேடிக்கொண்டே இருக்கணும். ஸோ இதில் அவ்வளோவும் தேட தேவையில்லை. நம்ம நினச்ச சாங்ஸ் வந்து இதில் நம்ம ப்ளே பண்ணுறதா இருந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லை டவுன்லோட் பண்ணுறதா இருந்தாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி வீடியோ போடும்போது உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ thanks for வாட்சிங்.